தென்னிந்திய சினிமாவில் மிக பிரபலமான நடிகைகளுள் ஒருவராக வலம் வந்தவர் தான் rashmika mandanna. தெலுங்கு சினிமாவில் கிரேட் பார்ட்டி என்ற திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமான இவர் அதனைத் தொடர்ந்து விஜய் தேவர்கொண்டாவுக்கு ஜோடியாக கீதா கோவிந்தம் என்ற படத்தில் நடித்து மிகவும் பிரபலமானார். இந்த படம் பிளாக் பஸ்டர் வெற்றியை கொடுத்தது. இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து மீண்டும் விஜய் தேவர்கொண்டாவுடன் இணைந்து டியர் காம்ரேட் என்ற படத்திலும் நடித்திருந்தார். பின்னர் தமிழ், தெலுங்கு, கன்னடம் என பல மொழிகளில் பிஸியாக நடித்து வந்த இவர் தற்பொழுது ஹிந்தியிலும் நடித்து வருகிறார். தமிழ் சினிமாவில் கார்த்திக் நடிப்பில் வெளியான சுல்தான் என்ற திரைப்படத்தில் நடித்து அறிமுகமான இவர் பின்னர் விஜயுடன் சேர்ந்து வாரிசு என்ற திரைப்படத்திலும் நடித்தார். தமிழில் தற்பொழுது வரை இரண்டு படங்களில் மட்டுமே நடித்திருக்கும் இவர் சிவகார்த்திகேயனுடன் ஒரு திரைப்படத்தில் நடித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ், தெலுங்கு மொழிகளில் பிஸியாக இருந்தாலும் அதைவிட ஹிந்தி மொழியில் நடிப்பதற்கு அதிக ஆர்வம் காட்டி வருகின்றார். தெலுங்கில் இவர் நடித்த புஷ்பா திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் தற்பொழுது புஷ்பா டூ திரைப்படம் எடுக்கப்பட்டு வருகிறது. சமூக வலைதள பக்கங்களில் எப்பொழுதும் ஆக்டிவாக இருக்கக்கூடிய இவரின் சிறு வயது புகைப்படம் தான் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதை பார்த்த ரசிகர்கள் பலரும் சிறு வயதில் கூட செம கியூட்டாக இருக்கிறார்கள் என்று கமெண்ட் செய்து வருகிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.